குழந்தைங்க பாருங்க, குழந்தை எப்பவுமே அந்த கண்ணு முன்னால் என்ன தெரியுதோ அதை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். எந்த குழந்தை செல்ஃபோன் பார்க்குதோ, புக்கு படிக்குதோ, கண்ணுக்கு முன்னால் இருக்க விஷயத்தை பற்றி பார்க்காம வேற எதையோ பார்த்துட்ருக்கோ, அந்த குழந்தை மட்டும்தான் கண்ணாடி மாட்டியிருக்கும். அது குழந்தையாகட்டும் பெரியவங்களாகட்டும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்பெல்லாம் நேரம் இருக்கோ, நடந்து போயிட்டு இருக்கும்போது, வாக்கிங் போகும்பொழுது, இல்லை மொட்டை மாடியில், ஒரு நாள் மொட்டை மாடியில் போய் நின்றுக்குங்க. நின்றுட்டு ஒரு பத்து நிமிஷம் செல்ஃபோனை அலாரம் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு நான் என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் நில்லுங்க. கீழே பாருங்கள், இந்த தரையோட கலரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பக்கத்து வீட்டை பாருங்கள், பக்கத்து வீட்டில் ஒரு ஒரு டிசைன் இருக்கும், ஒரு கண்ணாடி, அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வானத்தை பாருங்கள், உங்கள் வீட்டு வானத்தை நீங்கள் பார்த்ததே இல்லை. ஐ மீன் உங்கள் வீட்டு மேலே இருக்கிற வானத்தோட அந்த பின்பத்தை பார்த்ததே இல்லை. ஒரு சின்டெக்ஸ் இருக்கும், அங்கே போய் பாருங்கள், அது உடஞ்சிருக்கும், அங்கே ஏதாவது குப்பை இருக்கும், ஓ இங்கே குப்பை இருக்கான்னு பாருங்கள். இப்படி புரிஞ்சுக்குங்க. ஒரு பத்து நிமிடம் மொட்டை மாடியில் நின்றுட்டு உங்கள் கண்களில் தெரியும் விஷயத்தை பற்றி மட்டும் யோசியுங்கள். அல்லது வாக்கிங் போங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வாங்க. முடிவு பண்ணிக்கோங்க, வாக்கிங் போகும்போது என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன்னு சொல்லணும். அந்த நேரத்தில் திடீர்னு போன வாரம் நடந்த ஒன்று ஞாபகத்துக்கு வரும், வந்துச்சுன்னா அதை ஓடிப்போ அப்படின்றணும். திங்க் பண்ணக்கூடாது. திடீர்னு அடுத்த மாதம் நம்ம வந்து இஎம்ஐ கட்டணுமே, டக்குன்னு விட்டுருங்க. இப்படி நிகழ்காலம் இல்லாமல் எதிர்காலமோ இறந்த காலமோ, அதாவது பாஸ்ட் அண்டு ஃப்யூச்சர் சம்மந்தமான எண்ணங்கள் வரும் பொழுது அது அப்படி ஞாபகம் வந்த உடனே அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணு முன்னால் இருக்கும் விஷயத்தை மட்டும் மட்டும் யோசியுங்கள். இதை செஞ்சு பாருங்களேன், உங்கள் கண்கள் என்ன பண்ணுன்னா, அப்பாடா எத்தனை வருஷம் ஆச்சு நானும் பார்த்துட்ருக்கிறேன், என்னை கண்டுக்கவே இல்லையேன்னு சொல்லி மறுபடியும் கண்களில் உள்ள செல்கள் ரீஜென்ரேட் ஆகும், கண் புதிய கண்ணாக மாறும். இதை விட ஒரு எளிய பயிற்சி கொடுக்க முடியாதுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, உங்களுக்கு அக்கறை இருந்தால், கண்ணாடி கழட்ட வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். இது எங்கே வேணாலும் பண்ணலாங்க. ஆஃபீஸில் பண்ணலாம், பஸ் ஸ்டாண்டில் பண்ணலாம், ட்ரெயினில் போகும்போது பண்ணலாம், ட்ரெயினில் வெளியே இருக்கிற பொருள் அப்படி பார்த்துட்டே போகலாம். ஓ இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நான் ட்ரெயினில் வெளியே இருக்க தெரிகிற காட்சியை மட்டும்தான் திங்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிற கான்செப்ட் புரிஞ்சால் உங்களுக்கு போதும்.